வேற வயிற்றுல நீரும் இல்ல, கட்டியும் இல்ல. இயேசு சுகமாகி போட்டார்.
ஹalleluya.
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 நீங்க போங்க, முதல் வேலையா ஸ்கேன் பண்ணுங்க. போய் எல்லாருக்கும் சொல்லுங்க கட்டி மறைஞ்சிட்டேன்னு.
ஆமென்.
சும்மா சொல்லக்கூடாது. டாக்டர்கிட்ட போய் ஸ்கேன் பண்ணி பார்த்து இல்லைன்ற ரிப்போர்ட்டோட தான் நீங்க சொல்லணும்.
ஆமென்.
அந்த ரிப்போர்ட்டோட இங்க வாரீங்க.
ஆமென்.
உங்களோட கருவில ஆண்டவர் குழந்தையை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஹalleluya. கை தட்டி.
சகோதரி மன்னார்ல இருந்து வந்திருக்கிறாங்க. கிறிஸ்டி மன்னார்ல இருந்து வந்திருக்கிறாங்க.
அங்கிருந்து கம் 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 கம்.
கிறிஸ்டினா ஏழு வருஷம் குழந்தை இல்லை.
இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன். உம்முடைய பரிசுத்த ஆவி இறங்குவதாக, பரிசுத்த ஆவி இறங்குவதாக. இந்த கர்ப்பப்பையில எந்த கட்டிக்கும் அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை. இயேசுவின் நாமத்தினாலே மன்னாரிலிருந்து வந்திருக்கிறார்கள். மீண்டுமாய் அந்த பகுதியில் ஒரு முழக்க சாட்சியம் வரட்டும். இப்பொழுது சுகமாக்கும் வல்லமை இறங்குவதாக. ஹalleluya. வேற வயிற்றுல நீரும் இல்ல, கட்டியும் இல்ல. இயேசு சுகமாகி போட்டார்.
ஹalleluya.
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 நீங்க போங்க, முதல் வேலையா ஸ்கேன் பண்ணுங்க. ஆண்டவர் ஒரு அற்புதத்தை நீங்க காணுவீங்க.
ஆமென்.
இப்ப இறங்கி போங்க, வலி ஒன்றும் இருக்காது.
ஆமென்.
அப்படி இருந்தா வந்து சாட்சியம் சொல்லுங்க. மன்னார்ல போய் எல்லாருக்கும் சொல்லுங்க கட்டி மறைஞ்சிட்டேன்னு.
ஆமென்.
சும்மா சொல்லக்கூடாது. டாக்டர்கிட்ட போய் ஸ்கேன் பண்ணி பார்த்து இல்லைன்ற ரிப்போர்ட்டோட தான் நீங்க சொல்லணும்.
ஆமென்.
அந்த ரிப்போர்ட்டோட இங்க வாரீங்க.
ஆமென்.
உங்களோட கருவில ஆண்டவர் குழந்தையை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹalleluya.
Hallelujah.
தன்னுடைய நாமத்தினால் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹalleluya. ஹalleluya.
Hallelujah.
இந்த குடும்பத்தினர் விசேஷ விதமாக ஏப்ரல் மாதம் நம்முடைய ஜெபகோபுரத்தில் நடந்த பெத்சதா ஜெபத்திலே குடும்பமாய் மன்னார் பட்டணத்திலிருந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டு இந்த பலிப்பிடத்திலே தங்களுடைய கர்ப்பப்பையிலே நீர்க்கட்டி இருப்பதாக வைத்தியர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதற்காய் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி இருந்தார்கள். பெத்சதாவிலே நீங்கள் அதை அறிந்திருப்பீர்கள், பார்த்தீர்கள். இந்த பலிப்பிடத்திலே இந்த சகோதரிக்காக சகோதரன் ஜெபித்திருந்தார். ஜெபித்து ஒரு வார்த்தை சொல்லி இருந்தார், இனி இந்த நீர்க்கட்டி உங்களுக்கு இருக்க போவதில்லை என்று. ஹalleluya.
Hallelujah.
ஹalleluya.
Hallelujah.
ஆண்டவருடைய பலிபீடத்திலிருந்து புறப்பட்ட வார்த்தையின்படி அவர்கள் அதை நம்பி இந்த மாதத்தில் போய் ஸ்கேன் பண்ணி இருக்கிறார்கள். ஸ்கேனிலே அந்த நீர்க்கட்டி இருந்த அடையாளம் இல்லாத மாடு கர்த்தர் சுகமாக்கி இருக்கிறார்.
Hallelujah.
பரிபூரண சுகத்தை கொடுத்த ஆண்டவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
கோடான கோடி ஸ்தோத்திரம்.
ஹalleluya.
கரங்களை உயர்த்தி கண்களை மூடி ஜெபிப்போம். நேசிக்கிற பிதாவே, உம்முடைய மகத்துவமான கரத்துக்காக நன்றி சொல்லுகிறேன்.
நன்றி ஆண்டவரே.
பச்சிலையும் களிம்புகளும் அவர்களை சுகமாக்கவில்லை, உம்முடைய ஜீவ வார்த்தைகளே சுகமாக்கிற்று.
ஆமென். ஆமென்.
அதற்காக நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
இந்த கர்ப்பப்பையில் ஒரு குழந்தையை வைப்பீராக. மலடி என்று சொல்லப்படுகிற இந்த சகோதரிக்கு மகப்பேற்றின் நாளை கர்த்தர் நியமிப்பீராக.
ஹalleluya.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன்.
இனி வரும் பெத்சதாவில் கரு தரித்த தாயாக வந்து சாட்சியம் சொல்ல தேவன் உதவி செய்வீராக. சகல சாபங்களை உடைக்கிறேன் சுவாமி. சகல சாபங்களும் பின்வாங்குவதாக. சகல பிசாசின் தந்திரங்களும் பின்வாங்குவதாக.
ஆமென்.
மாந்திரியங்கள் பின்வாங்குவதாக. இயேசுவின் வல்லமை இருவர் மேலும் வல்லமையாய் இறங்குவதாக. ஒரு விசையுடைய ஆணி பாய்ந்த கைகள் தொடுவதாக சுவாமி, தொடுவதாக. கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தருடைய நாமத்தினால சமாதானத்தோட போங்க. அந்த பதில போய் சாட்சியம் சொல்லுங்க. God bless you. God bless you. God bless you. ஆமென். சொல்லிக்கொண்டே இருங்க. இயேசு நல்லவர்.
இயேசு ஹல்லேலூயா.
இயேசு. ஆமென்.
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
ஆமென்.
சகோதரனுடைய பெயர் டோரஸ் குருஸ், மன்னார் பட்டணத்திலிருந்து ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிறாங்க. சகோதரனுக்கு விசேஷ விதமாய் ஏழு வருடங்களாய் குழந்தை இல்லை. அவர்கள் கடந்த நான்காம் மாத பெத்சதா ஜெபத்திலே சகோதரனுடைய மனைவிக்கு வயிற்றிலே நீர்க்கட்டி என்றும் குழந்தை இல்லை என்றும் சொல்லி ஜெபம் பண்ணுவதற்காக இந்த பலிப்பீடத்திலே ஏறி இருந்தார்கள். நான்காம் மாதம் பெத்சதா ஜெபத்திலே நான்காம் மாதம் பெத்சதா ஜெபத்திலே ஜெபம் பண்ணின பிறகு கடந்த மாதம் மனைவியோடு வந்து சாட்சி சொன்னார்கள், மனைவியினுடைய வயிற்றிலே இருந்த நீர்க்கட்டி காணவில்லை, ஆண்டவர் சுகமாக்கி விட்டார் என்று.
ஆமென்.
கடந்த பெத்சதா ஆராதனை முடிய சகோதரனுடன் ஜெபிக்கிற பொழுது சகோதரன் சொல்லி இருக்கிறார், வருகின்ற ஒன்பதாம் மாதத்திற்கு முதல் உங்களுடைய மனைவி கருத்தரிப்பார், ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த வெளிப்பாடு வருகிறது என்று.
ஹalleluya.
சொல்லப்பட்ட வெளிப்பாட்டின்படி இந்த மாதம் ச- சகோதரனுடைய மனைவி கற்பம் தரித்திருக்கிறார்.
ஆமென். ஹalleluya.
ஏழு வருடங்களாய் தரிக்கப்படாத கற்பம் ஆண்டவருடைய நாமத்தினால் பெத்சதா ஜெபத்திலே கலந்து கொண்டு ஜெபித்ததன் பின் கற்பம் தரித்திருக்கிறார். ஆண்டவருடைய நாமத்துக்கு சாட்சியாக பலிபீடத்திலே நிற்கிறார்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஆமென்.
ஹalleluya.
ஹalleluya.
கரங்களை உயர்த்தி ஜெபிப்போம். நேசிக்கிற தகப்பனே, இந்த சாட்சியங்களுக்காக நன்றிப்பா.
நன்றி அப்பா.
இந்த சாட்சியங்களுக்காக உங்களை துதிக்கிறேன் ஆண்டவரே.
துதிக்கிறோம் ஆண்டவரே.
வெறும் அவருடைய மனைவியும் குழந்தையும் இந்த பலிபீடத்துல வந்து ஆண்டவரே எங்களுக்கு இதை செய்தார் என்று நம்பி கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாப பண்ணட்டும்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
அந்த பகுதியில் அநேகர் இதை கேள்விப்படட்டும், அவர்களும் இந்த இடத்தை தேடி வரட்டும்.
ஆமென். ஆமென்.
இயேசு மருந்து, இயேசு விருந்து, இயேசு பரிகாரி.
ஆமென். இயேசு விருந்து, இயேசு பரிகாரி.
இந்த கருவை எந்த பொல்லாப்பும் தொடக்கூடாது சுவாமி.
ஆமென்.
மறைத்து கொள்ளுங்க, பயன்படுத்துங்க, ஆசீர்வதிங்க நல்ல பிதாவே. ஆமென். God bless you. God bless you. Hallelujah. Amen.
ஆண்டவர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் மன்னார்லேருந்து வர்றேன். கடந்த ஏழாம் மாதம் நட நடைபெற்ற பெஸ்தவாவில் வந்து நாங்கள் நீர்க்கட்டி இல்லாமல் போனதை சாட்சியமாக சொன்னோம். அந்த நேரத்தில் பிரதர்னால் சொல்லப்பட்டது, ஒன்பதாம் மாதத்துக்கு முன்னதாக நீங்கள் கரு தங்குவதற்கான இது ஆண்டவர் சொல்கிறாருன்னு. எட்டாம் மாதம் பதிமூணாம் தேதி அந்த கர்ப்பிணி தாய்மாரை பரிசோதனை செய்த நேரம் அது பாசிட்டிவாக காட்டப்பட்டது. உடனே பிரதருக்கு எடுத்து நன்றி சொன்னேன். அதுக்கடுத்ததாக அந்த ஸ்கேன், இந்த இந்த முறை எட்டாவது கிழமையில் நடந்த ஸ்கேனில் பார்த்த நேரம் எங்களுக்கு அந்த மூணு தடவையும் பார்த்த அந்த விஓஜி சொன்னது, இவ்வளவு அதிசயமாக இருக்குது. முதல் தடவை ஏழு வருஷமாகி திருமணமாகி அதுக்கு பிறகு தான் நாங்கள் இங்கே வந்தோம். நாங்கள் அப்போ அந்த நீர்க்கட்டி இருந்தது, ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே டாக்டர் அதே விஓஜினால் ஆச்சரியமாக அந்த குழந்தையும் தாயும் நல்ல ஆரோக்கியத்தில் இருக்கிறாங்க, அந்த குழந்தையானது இதய துடிப்போட நல்லா இருக்குது என்று அவரே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஆண்டவர் செய்திருக்கிறாரு. அந்த ஆண்டவருக்கு கோடான கோடி இயேசுவின் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாங்கள் மன்னாரிலிருந்து வருகிறோம். இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக.
மகிமைப்படுவதாக.
நாங்கள் மன்னாரிலிருந்து வந்திருக்கிறோம். போன வருடம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இதே மண்டபத்துக்கு வந்திருக்கிறோம். அதுக்கு முன்னதாக ஏழரை வருடம் ஏழரை வருடம் குழந்தை இல்லாமல் இருந்திருக்கிறோம். எல்லா விஓஜியும் பார்த்துருக்கிறோம், எல்லா கோயிலுக்கும் சென்று எல்லாம் ஏழு இறங்கி ஒரு விடுதலையும் இல்லாமல் நாங்கள் எங்கே எங்களுக்கு விடுதலை கிடைக்கும் ஆண்டவரே அந்த இடத்த காட்டும் காட்டும்னு சொல்லி நாங்கள் மன்றாடி கொண்டிருந்த நேரத்தில் ஒரு பையனூடாக எனக்கு என்னோட கல்வி பண்ற ஒரு பையனூடாக அதை வெளிப்படுத்தியிருந்தார். அந்த பையன் அடிக்கடி சொல்லுவார், இங்கே பேய்களோடும் நோய்களும் தீரும், கிட்னியில் இந்த கல் காணாமல் போகும், கேன்சர் வியாதி இல்லாமல் போயிருக்கு, இப்படி பல பல வியாதிகள் இல்லாமல் போயிருக்கு, அங்கே சாட்சியம் சொல்கிறதுக்கு கோடியில் நிற்பாங்க சார் அப்படின்னு சொன்னேன். அது கேட்க சொல்ல ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது, ஒரு வேடிக்கையாக இருந்தது. சரி பார்ப்போம், ஒருக்கா அந்த பொடியன் வந்து சொல்கிறானே, ஒருக்கா போய் பார்ப்போம்னு சொல்லி இந்த இடத்துக்கு வந்தோம் நாங்கள். போன வருடம் ஏப்ரல் மாதம் இந்த இடத்துல எங்களை போல் நிறைய தேவைகளோடு இருந்த ஒரு இருபது முப்பது பேருக்கு மேலே இந்த இடத்துல பீடத்தில் வர சொல்லி ஒவ்வொரு ஆட்களுக்காக செபிச்சு கொண்டிருக்கிற நேரம் நாங்கள் எங்களோட மனைவி இங்கே வந்திருந்தா. அப்போ பிரதர் கேட்டிருந்தார், உங்களுக்கு என்ன பிரச்சனைமாண்டு. அப்போ நாங்கள் சொன்னோம், ஏழரை வருடம் குழந்தை இல்லை பிரதர் அப்படின்னு சொன்னக்காண்டி. அவர் சொன்னார், என்ன விஓஜே பார்த்தீங்களா? அவர் விஓஜே பார்த்தேன். என்ன சொன்னாங்க? உடம்புல நீர்க்கட்டி இருக்குது, இனி கற்பம் தங்குறது கொஞ்சம் கஷ்டம், அது நீர்க்கட்டி அகற்றினா தான் தெரியும். அப்போ நாங்கள் ஏற்கனவே அந்த நீர்க்கட்டி ஆப்ரேஷன் செய்திருந்தோம். அதனால் மனைவிக்கு அது தொடர்ந்து எங்களை கேர் பண்ணுற அளவுக்கு ஆட்களும் இல்லாதால அது வேணாம், இது ஆண்டவர் தந்தால் பார்ப்போம் அப்படின்ற பாதையில் உறுதியாக இருந்திருந்தாங்க. சரி பரவாயில்ல, நம்ம ஒருக்கா கிழக்கு மாகாணத்தில் இப்படி ஒரு விஷயம் நடக்குது, ஒருக்கா போய் பார்த்துட்டு வருவோம், சும்மா மூணு நாள் போயிட்டு ஒரு இதாக போயிட்டு வருவோம் அப்படின்னு தான் நாங்கள் ரெண்டு பேரும் வழிகிட்டு வந்தோம். வந்து முதலாவது வெள்ளிக்கிழமை அன்றைக்கு இந்த இந்த இடத்துல மண்டபத்தில் அந்த இடத்துல தான் நாங்கள் இருந்தோம். அந்த இடத்துல இருந்த நேரம் ஆரம்ப வழிபாட்டிலேருந்து நாங்கள் பங்கு பெற்றிருந்தோம். அந்த இடத்துல அந்த இடத்துல பரிசுத்தாவியிட அந்த இதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். அந்த இடத்துல சிறப்பான மனமும் குளிர்ச்சியும் இருந்து என்னை தொடுறதை நான் உணர்ந்து கொண்டேன். ஆண்டவருக்கு அந்த நேரத்தில் உடனே உடனே நான் இந்த இடத்த ஒரு வாஞ்சியாக கொண்டு கொண்டிருக்கேன். இந்த இடத்துல விட்டு நான் போகும்போது குழந்தையோட தான் நான் போகணும், இதுதான் நான் தேடி இடம் என்ற ஒரு விஷயத்தை உறுதியாக கொண்டிருந்தேன்.
ஆமென்.
ஒவ்வொரு மாதமும் இந்த இடத்துக்கு மூன்றாவது கிழமை பெட்சோவா நடக்கும் குணமாக்கல் வழி நான் தவறுறதில்லை. நாங்கள் பிரதர் செபித்த நேரம் சில விஷயங்களை சொல்லியிருந்தார், அதை விசுவாசமாக நாங்கள் செய்திருந்தோம். மே செய்திருந்தோம், போகலை. ஜூன் செய்திருந்தோம், போகலை. ஜூலை ஏழாம் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இந்த இடத்துல நீர்க்கட்டி பரிசோதனைக்காண்டி அந்த ரிப்போர்ட்டோட வந்திருந்தோம். இதே நேரத்தில் நாங்கள் ஏப்ரல் மாதம் அந்த இடத்துல பிரதர் செபிச்சு போட்டு சொன்னார், எந்த விஓஜி உங்களுக்கு நீர்க்கட்டி இருக்குன்னு சொன்னாரோ, குழந்தை பிறகுல தாமதப்படுத்துமோ அப்படின்னு சொன்னாரோ, அவட்டே நீங்கள் போங்க, அவட்டே போய் அந்த ரிப்போர்ட்டை எடுத்துக்கொண்டு வாங்க, ஆண்டவர் உங்களை தொடுறாருன்னு ஒரு எண்ணெயை பூசி அனுப்பி வைத்தார். நாங்களும் விசுவாசத்தோட அந்த இடத்துக்கு போயிருந்தோம். அந்த விஓஜியில் ஸ்கேன் பண்ணோம். நாங்கள் இங்கே வந்து ரெண்டு கிழமையால் போயிருந்தோம். போன நேரம் அவர் சொன்னார், ஆ, வாங்கம்மான்னு சொல்லி இருக்க வச்சுட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்தா நான் வலது பக்கம் இருந்தேன், வைஃப் இடது பக்கம் எக்ஸாமினேஷன் பெட்டில் இருந்தால். ஸ்கேன் பண்ணி பார்த்த மிச்சிக்கு அவருக்கு ஒரு ஆச்சரியம். ஏன்னா அவர் நீர்க்கட்டியை ஒட்டியிருக்கிறார், அந்த ஸ்கேனில் அந்த படம் இருந்தது. இப்போ ஒன்றுமே காணலையே அப்படின்ற ஒரு இது சொல்லிக்க இல்லாத நிலையில், அந்த நிலையில் அவர் தனக்குள்ளேயே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த முகத்திலே இருந்த ஒரு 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 அவரை குறித்தே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திய நிலையை நாங்கள் பார்த்தோம். மேசையில் பெண் அடிக்கப்பட்டது, மேசையில் பார்த்து பெண்ணால் அடித்து கொண்டு இப்படி தலையாட்டி கொண்டு இருந்தார். நான் அதை நல்லாவே பார்த்து கொண்டு இருந்தேன். என்ன விட சொல்ல போகிறார், என்ன இதை சொல்ல போகிறார் என்று ஆச்சரியம். எனக்கு மனசுக்குள்ளே ஒரு ஆதங்கமாக இருந்து கொண்டு அதை எப்போ கேட்கணும்னு ஒரு ஆதங்கமாக இருந்து கொண்டு அவர் சொன்னார், நீங்கள் இந்த இந்த சேனல் இங்கே தானே செய்தீங்க அப்படின்னு கேட்டிருந்தார். நான் சொல்லியிருந்தோம், இங்கே தான் இங்கே வந்திருந்தோம் டாக்டர் அப்படின்னு. நீங்கள் என்னத்தையா காட்டினீங்கன்னு ரெண்டாவது முறை கேட்டிருந்தார். ஓம் டாக்டர், உங்கள்தான் காட்டினோம். இது என்ன அதிசயம், ரெண்டு கிழமைக்குள்ளே இது நடக்கிற சான்ஸ் இல்லை, எங்கே ஆயுர்வேதிக்கில் போய் மருந்து எடுத்தீங்களான்னு கேட்டார். நான் சொன்னேன் இல்லை அப்படின்னு. இறுதியாக அவர் சொன்னார், ஆண்டவரை தவிர இதை யாராலும் செய்ய இயலாது அப்படின்னு ஒரு புன்னகையோட எங்களுக்கு சொல்லியிருந்தார். அன்றைக்கு இன்றைய நீங்கள் ஐயுஐ செய்தால் இப்போவே உங்களுக்கு குழந்தை தங்குற சான்ஸ் இருக்குது, வாங்க செய்வோம்னு. நான் சொன்னேன் இல்லை, எனக்கு அந்த ரிப்போர்ட்டை மட்டும் தாங்க, நான் சாட்சியம் தரணும். ஆண்டவர் அந்த நேரமே என்னைய இந்த இடத்துக்கு கொண்டு வந்து எப்போ சொல்லணும் சொல்லணும்னு ஒரு தூண்டல் கொடுத்து கொண்டே இருந்தார். ஏழாம் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இந்த இடத்துல பிரதருக்கு முன்னால் நாங்கள் சாட்சியம் சொல்லியிருந்தோம். சாட்சியம் சொன்னதில் ஆண்டவரோட நேரடியாக இந்த இடத்துல அவர் கதைத்தார், எங்களுக்காக பரிந்து பேசினார். ஆண்டவரே இவங்களை இது செய்யணும். அப்போ ஆண்டவர் ஒன்பதாம் மாதத்துக்கு முன்னதாக நீங்கள் தேடிய அந்த குழந்தை உங்களுக்கு கிடைக்குது, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க என்று சபையோரையும் எங்களையும் வேண்டிக் கொண்டார். உடனே சபையோரும் எல்லாம் கையை தூக்கி ஆண்டவருக்கு மகிமைப்படுத்தி இந்த இடத்துல தான் சொல்லியிருந்தாங்க. எட்டாம் மாதம் பதிமூணாம் தேதி பாசிட்டிவ், திங்கக்கிழமை. ஆண்டவர் எங்களுக்கு அற்புதமான காரியத்தை செய்திருந்தார். உடனே பிரதருக்கு எடுத்து நன்றி சொல்லி இந்த செஞ்ச எல்லாருக்காகவும் நன்றி சொல்லியிருந்தோம் நாங்கள். இப்போ நாங்கள் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே சாட்சி சொல்லியிருந்தேன், என் குழந்தையோட இந்த இடத்துக்கு வந்து மீண்டும் ஒரு சாட்சியம் சொல்லுவோம்னு. அதான் இன்றைக்கு பிறந்து மூன்று மாதம் ஆகி கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நாங்கள் சாட்சியமாக சொல்றதுக்காண்டி ஆண்டவருக்கு மகிமைப்படுத்துறதுக்காண்டி இந்த கூட்டத்திலே வந்திருக்கிறோம். இந்த குழந்தைக்கு பேரும் சூட்டப்பட்டது. மன்னாருக்கு பிரதர் வந்த நேரம் நாங்கள் வேண்டியிருந்தோம், இந்த பேர் ஆசீர்வாதமான பேராக உங்களுக்கு சாட்சியமான ஒரு பேராக வைங்க பிரதர் அப்படின்ட்டு. அதோட இப்போது அந்த பேர் ஆலிஸ் அடோரா என்ற அந்த பேரை சூட்டி இந்த குழந்தைக்கு நாங்கள் சூட்டியிருக்கோம். பிரதர்கிட்ட நாங்கள் இப்போ பிளேஸ் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கோம். குழந்தையை நாங்கள்.
ஹல்லேலூயா. சொன்னதை செய்கிறவர் செய்யும் அளவும் விட்டு விலகாதவர்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, வலது கரங்களை உயர்த்தி ஆலிஸ் அடோராவை பிரதிஷ்டை பண்ண போறோம். கண்களை மூடி விரும்புறவங்க எழும்பி நிற்கலாம். மற்றவங்க வலது கரங்களை உயர்த்தி ஆலிஸ் அடோரா மீது கர்த்தருடைய வல்லமை இறங்க நன்றி சொல்லி பிரதிஷ்டை பண்ணுவோம். கர்த்தாவே, நீர் சொன்னதை செய்கிறவர், செய்யும் அளவும் எங்களை விட்டு விலகாதவர். உங்களுடைய பரிசுத்த வார்த்தையினால் உண்டான குழந்தையப்பா, கண்களுக்கு புலப்படாத உம்முடைய அதிசயங்களை கண்களால் காணும்படி நீர் செய்தீரே. கோடான கோடி ஸ்தோத்திரம். ஏழரை வருடங்கள் குழந்தைக்காய் அலைந்த பொழுது மறைத்து வைத்தீர் இந்த பீடத்தில் இந்த பிள்ளையை பீடத்திலே வெளிப்படுத்தி தந்தீரே. ஸ்தோத்திரம். ஆலிஸ் அடோராவை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் பெயரால் பிரதிஷ்டை பண்ணுகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. வளர வளர தெய்வ ஞானத்தை கொடுப்பீராக. மன்னார் பகுதியிலே கர்த்தர் சாட்சியாய் கொண்டு போவீராக. இவளுடைய நாட்களிலே தீர்க்கதரிசியாய் எழும்பி இயேசுவின் நாமத்தை பறைசாற்றுவாராக. அநேக ஜாதிகளை காணும்படி செய்வீராக. மலடி பிள்ளை பெற்றால் அது கர்த்தரால் உண்டானது. ஹல்லேலூயா. பிசாசு தொடுவதில்லை, தந்திர மந்திரங்கள் தொடுவதில்லை. கர்த்தருடைய முத்திரை மோதிர பிள்ளையோடு இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க.
எண்ணி முடியாதே ஐயா நீரே, சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மால் ஆகாத.